ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் சரஸ்வதி பூஜா ஆயுத பூஜா வாழ்த்துக்கள். வாங்க இன்றைக்கி நம்ம டாபிக்குள்ளே போகலாம். பாருங்கள், கார்டனில் நிறைய பூ நேற்று கட் பண்ணிட்டேன். உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். ஒன்ஸ் கட் பண்ணிட்டா தான் அடுத்த தளிர் வரும். ஸோ அடுத்த தளிர் வந்து உங்களுக்கு பூ பூக்கும். ஸோ கார்டன் இது வந்து ஒரு மந்த்துக்கு ஒன்ஸு சின்ன சின்ன லைட்டாக ப்ரூன் பண்ணும்போது இந்த மாதிரி உங்களுக்கு செழிப்பாக வளரும். ஸோ மெயின்டெனன்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஸ்டாண்டை பற்றி கூட ஒரு சப்ஸ்கிரைபர் நேற்று கேட்டீங்க, புதுசாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நிறையா வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இது நான் வெல்டர்கிட்ட சொல்லி ஆர்டர் பண்ணி செஞ்சதுப்பா, வாங்கினது கிடையாது. அதே மாதிரி இந்த தொட்டி, மண் தொட்டியை பற்றி கேட்டீங்க. மண் தொட்டி நான் இந்த சிண்டருக்காக வாங்கினேன் லோக்கல் நர்சரியில். அந்த சிண்டரில் வந்து தண்ணி வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக் தொட்டியில் ரொம்ப ஹீட்டாகி சீக்கிரம் தண்ணி எவாப்ரேட் ஆகிடுங்கிறனால ஸோ நார்த்தில் நிறைய பேர் வந்து இந்த மண் தொட்டியில் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வச்சு பார்க்கலாம் டெஸ்ட்டுக்காக ஒரு 10 தொட்டியை வந்து சேஞ்ச் பண்ணேன். இது வந்து இங்கே லோக்கல் நர்சரியில் தான் வாங்கினேன். தொட்டி வந்து நல்லா கூலிங்காக இருக்குது, செடிக்கு வந்து ரொம்ப ஹீட் தாக்காமல் இருக்குது. ஸோ வச்சு பார்க்குற ஒரு 10 செடி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு செய்யலாம். ஸோ இந்த ஸ்டாண்டு இந்த மாதிரி ஒரு க்ரிப்பாக நிற்கிறதுக்காக செஞ்சது. ஏன்னா இதெல்லாம் லைட் வெயிட்டு, சீக்கிரம் சாஞ்சிரும். க்ரிப்பாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சேஃப்டி மெஷர் பண்ணியிருக்கோம். ஸோ கார்டனில் பூ பாருங்கள், 1-2 பூ வந்து விட்டுருக்கேன். இதெல்லாமே ஒன்றும் கட் பண்ணலை. ஸோ நம்ம ஆன்லைன் ரோசஸ் புஷ்பாஞ்சலி பிரணபீரில் லாஸ்ட் மந்த்து 27 ஆர் 29 நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு 5ஆம் தேதி நினைக்கிறேன், ஒரு 2 தடவை செடி வாங்கினோம். ஸோ அது எது எது நல்லா வளர்ந்துருக்கோ அந்த செடியெல்லாம் இன்றைக்கி மாடி கொண்டு வந்துட்டேன். ஸோ இது நாள் வரைக்கும் தரையில் வச்சு பார்த்து வளர்த்து கொண்டு வந்தாச்சு. இனிமேல் அந்த செடிக்கு வந்து ஃபுல் சன்லைட்டில் வைக்கலாம். ஸோ நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, நம்மளோட செடி எல்லாத்தையுமே ஃபுல் சன்லைட்டில் வைக்கலாமா, எங்கள் ஊரில் வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, நான் வந்து ஷேட் நெட் எதுவும் போடணுமான்னு கேட்டாங்க. ஸோ ரோசஸை பொறுத்த வரைக்கும் ஷேட் நெட் தேவையில்லை. நம்ம சித்திரை மாதம் அந்த மாதிரி டைம் மட்டும் நமக்கு ஷேட் நெட் போட்டால் போதும். ஸோ இந்த வெயில் ரொம்ப முக்கியம். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து காத்தோட்டம் இல்லாமல் க்ளோஸ் பண்ணி வைக்கிறீங்களோ நிறைய வந்து இன்செக்ட்ஸ் வந்து அட்டாக் ஆகும் உங்களுக்கு செடி. ஸோ செடிக்கு வந்து ரொம்ப வெயில் ரொம்ப முக்கியம். வெயில் நல்லா இருந்தால் தான் செடி நல்லா வளரும். ஸோ கார்டனில் நான் பாருங்கள் ஃபுல்லாக வந்து எல்லா செடியும் வெயிலில் தான் வச்சுருக்கேன். புதுசாக பேபி ரோஸ், அதாவது இப்போ தான் பாட் பண்ணி ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் கொஞ்சம் வெயிலில் வைக்கக்கூடாது. லைட்டாக தளிர் வந்துருச்சுன்னா ஒரு 9 மணி 10 மணி வரைக்கும் வெயிலில் வச்சு வச்சு எடுத்துடணும். அப்புறம் ஓரளவுக்கு வளர்ந்துருச்சுன்னா ஒரு 12 மணி வரைக்கும் வெயிலை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அப்புறம் நல்லாவே வளர்ந்துருச்சுன்னா இப்போ ஃபுல் டே சன்லைட்டில் வைக்கலாம். இப்போ நான் மாடியில் அதை கொண்டு வந்துட்டேன், ஃபுல் டே சன்லைட்டில் வைக்கிற மாதிரி பார்த்துட்டேன். ரொம்ப நல்லா இலை வளர்ந்துருச்சுன்னா ஃபுல் டே வைக்கலாம். ஓரளவுக்கு இலை கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு 12 மணி வரைக்கும் வச்சுட்டு கொஞ்சம் நிழலான இடத்துல வச்சுருங்க.
ஸோ நம்ம பார்த்து ஒன்று ஒன்றா இப்படி தான்ப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்க்கணும். ஸோ பாருங்கள், இதெல்லாம் கட் பண்ணியிருக்கேன். ஸோ ஏன் ப்ரூன் பண்ணணுன்னா, இப்படி எல்லாம் ப்ரூன் பண்ணால் தான் அடுத்த தளிர் வரும். நீங்கள் பூவை அப்படி அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடுத்த தளிர் வரவே வராது. க்ரோத்தை நோக்கி செடி போகவே போகாது. ஸோ இந்த இடத்துலலாம் நான் ப்ரூன் பண்ணியிருக்கேன். ப்ரூன் பண்ணுறனால நமக்கு உண்டான பெனிஃபிட்ஸ் இது தான். ஒரு இடத்துல ப்ரூன் பண்ணால் 3 தளிர் பெனிஃபிட்ஸ் கிடைக்குது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பெரிய செடினால நல்லா வருது. சின்ன செடியில் 1-2 தளிர் வரும். ஸோ பாருங்கள், கொத்தா பூ இருக்குது. ஸோ இந்த பூவெல்லாம் நம்ம இன்செக்டிசைட் ஸ்ப்ரே பண்ணலைன்னா அந்த த்ரிப்ஸை வந்து சாப்பிட்ரும். அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம மெயின்டைன் பண்ணணும். செடியை நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த மாதிரி தான் மெயின்டைன் பண்ணி கொண்டு வரனால தான் இந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்குது. ஸோ நம்ம கேரிங் ரொம்ப முக்கியம். ஸோ சக்கர்ஸை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சொல்லியிருந்தீங்க சக்கர்ஸை பற்றி சொல்லுங்கன்னு. சக்கர்ஸ்னால் வேறு ஒன்றும் கிடையாதுப்பா, அந்த தாய் செடியிலேருந்து வர்றது தான் சக்கர்ஸு. நம்ம பார்க்கணும். இந்த சின்ன செடிகளில் குட்டி குட்டியாக சக்கர்ஸ் வந்து அதை எதுவுமே நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏன் பண்ணக்கூடாதுன்னா, இப்போ தான் அந்த வேர் வந்து செட் ஆகிக்கிட்டு இருக்கும். நமக்கு வந்து அதை எதையுமே நம்ம தொடக்கூடாது. இந்த செடியை வந்து அதாவது 3 மாதம் கழித்து ரீபாட் பண்ணும்போது மட்டும்தான் இதை ஒடிச்சு விடணும். ஸ்டார்டிங்கில் வந்து இதை எதுவுமே நம்ம டச் பண்ணக்கூடாது. ஸோ இது ஒரு ரோஸ் பாருங்கள். ஒரு நம்ம 5ஆம் தேதி வாங்கணும்னு நினைக்கிறேன் இந்த ரோஸை, செப்டம்பர் 5. இது சுகர் மூணுங்கிற ஒயிட் கலர் நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் ரோஸு. சுகர் மூன் பாருங்கள் எழுதியிருக்கு. புஷ்பாஞ்சலி பிரணபீரில் வாங்கினேன். கொக்கோபிட் மீடியாவில் வச்சுருக்கேன். ஸோ நல்லா வளருது இந்த செடி. ஸோ நல்லா அகலமாக ஸ்டார்டிங்கில் இருந்தே இதை கரெக்டாக பிஞ்ச் பண்ணி கரெக்டாக கொண்டு வந்துடலாம். ஸோ நம்ம பாட் பண்ணும்போது என்ன கொடுத்தோம், ஹியூமிக்கு ஃபங்கிசைட் கொடுத்து பாட் பண்ணோம். அப்புறம் நல்லா தளிர் வந்ததுக்கப்புறம் ஒன்ஸ் ஹியூமிக்கும் 1261ங்கிற NPK கொடுத்தோம். அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் கழித்து திருப்பி வந்து நம்ம ஹியூமிக்கும் 1261 கொடுத்துருக்கோம். ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாட் பண்ணுறோம். பாருங்கள், இது இன்னொரு செடி. இது வந்து ரிங்கி அப்படிங்கிற புஷ்பாஞ்சலி அவங்க தயாரிப்பு. இது நல்ல ஒரு கலர். இது நான் பார்த்தேன். இது இப்போ தான் லேசாக நோட்ஸ் ஆக்டிவேட் ஆகி இந்த இடத்துல லேசாக இலை வருது. ஸோ இந்த செடியெல்லாம் நம்ம வந்து ஒரு 10-11 மணி வரைக்கும் லைட்டாக வச்சுட்டு அப்புறம் நிழலில் வச்சிடலாம். இன்னும் இலை ரொம்ப வரல. இப்போ தான் மெதுவாக நோட்ஸ் ஆக்டிவேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்த்து வளர்க்கணும். இதுவும் கொக்கோபிட் மீடியா தான். இது ஒரு டிஏ ரோஸு, DA 44 நினைக்கிறேன். ஸோ இதுவும் புஷ்பாஞ்சலி பிரணபீரில் வாங்கினேன். பாருங்கள், DA 44ன்னு எழுதியிருக்கு. இது நல்லாவே தழுக்குது. சிண்டர் மீடியாவில் வச்சுருக்கேன். ஸோ சிண்டர் மீடியாவை பொறுத்த வரைக்கும் கொக்கோபீட்டுக்கு வீக்லி ஒன்ஸ் நம்ம ஃபீடு கொடுக்குறோம். சிண்டருக்கு வந்து 2 டேஸ் ஒன்ஸ் கொடுக்கணும். ஸோ 2 டேஸ் வந்து ஏன்னா தண்ணி தேங்காது. கொக்கோபீட் வந்து உங்களுக்கு எடுத்து வச்சுக்கிறோம். சிண்டர் வந்து எடுத்து வச்சுக்காது, தண்ணி அவுட் பண்ணிவிடும். ஸோ 2 டேஸ் ஒன்ஸ் இதுக்கு ஃபீடு கொடுக்கணும். அதை பார்த்து மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துடணும். ஸோ இது ஒரு DA 29 constant. இதுவும் நல்லா வளருது. நிறைய நோட்ஸ் ஆக்டிவேட் ஆகிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இது எல்லாமே வந்து ஒரு 1 மந்த் ஆகுது இந்த செடி எல்லாமே. மொட்டு கூட விடுது பாருங்கள். ஸோ அந்த மொட்டு வந்து அந்த கலர் தெரியும் போது பிஞ்ச் பண்ணணும். மொட்டை வந்து பூக்க விடக்கூடாது, செடி வந்து தாங்காது. சின்ன செடி நல்லா ஸ்டேபிள் ஆனதுக்கப்புறம் தான் பூக்க விடணும். இந்த செடி எல்லாமே வந்து 1 இயர் வரைக்கும் பூக்க விடக்கூடாது. நம்ம பார்க்குறதுக்கு கலர் பார்க்குறதுக்கு மட்டும் வேணால் ஒன்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பூக்க விடாமல் கொண்டு வந்திங்கன்னா நல்லா பெருசாக வளர்ந்துடும். ஸோ இது பாருங்கள், இது சொலேரி டச் ரோஸு, நல்ல ஒரு எல்லோ கலரு. ரொம்ப நாள் நான் ஆசைப்பட்டேன் இந்த ரோஸுக்காக, கிடைக்கவே இல்லை. இந்த தடவை தான் எனக்கு புஷ்பாஞ்சலி பிரணபீரில் கிடச்சிச்சு. பெரிய செடியாகவே கிடச்சது. சம்டைம்ஸ் ரொம்ப குட்டியாக கொடுத்துருவாங்க, அந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. இந்த செடி நல்லா இருக்குது, சொலேரிங்கிற ஒரு டச் ரோஸு. இது PP 2400 field coral சொசைட்டிங்கிற ஒரு டிஏ ரோஸு. நல்ல ஒரு கத்திரிப்பூ கலரில் இருந்துச்சு ஃபோட்டோவில். நான் நிறைய பேர்கிட்ட பார்த்துருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் ரோஸு. ஸோ இந்த ரோஸை வந்து நான் ஆல்ரெடி எடுத்த உடனே நான் ஒரு பெரிய தொட்டிலே வச்சுட்டேன், மண் தொட்டியில். அதுவும் நல்லா தான் வளருது. இது வந்து ஒரு ஹாட் ஷாட் நினைக்கிறேன், மண்ணில் வச்சேன். ஸோ ஒரு 10-12 செடி வந்து நல்லா வந்துருச்சு. ஒரு 3 செடி போயிடுச்சு. இன்னும் ஒரு 2 செடி வந்து இன்னும் இப்போ தான் நோட்ஸ் ஆக்டிவேட் ஆகுது. சம்டைம்ஸ் இந்த மாதிரியெல்லாம் ஆகும், ரொம்ப லேட்டாக கூட பிக்கப் ஆகும். சம்டைம்ஸ் வந்து ஸ்பீடாக பிக்கப் ஆகிடும். பொறுமையாக நம்ம கொண்டு போகணும் இந்த செடியை. ஒன்ஸ் பிக்கப் ஆகிடுச்சுன்னா அழகாக கொண்டு வளர்த்து கொண்டு வந்துடலாம். ஸோ ஆன்லைன் ரோசஸில் இதுதான் ஒரு பிரச்சனை. நம்ம அந்த ஹேண்டில் பண்ணுறது கரெக்டாக கொண்டு போனீங்கன்னா கரெக்டாக கொண்டு வந்துடலாம். பார்த்து ஒன்று ஒன்றா கொண்டு போகணும். ஸோ பாருங்கள், இந்த செடி இது வந்து ஒரு ஒயிட் கலர் ரோஸ் தான் நினைக்கிறேன். ஆமாம், இது ஒரு ஒயிட் கலர் ரோஸு. இதுவும் நல்லா பூ பூக்கும், நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் ரோஸ். ஸோ நான் நிறைய வந்து ஃப்ராக்ரன்ஸ் ரோஸாக செலக்ட் பண்ணி தான் வாங்கியிருக்கேன். நல்லா வந்து வெரைட்டிஸை பார்த்து கிடைக்கும் போது மட்டும் நம்ம பார்த்து பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ புஷ்பாஞ்சலி பிரணபீரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 500 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் கிடையாது. நம்ம வேறு நர்சரியில் வாங்கினேன், கேஎஸ்டி எல்லாம் வாங்கினீங்கன்னா டெலிவரி சார்ஜஸ் உண்டு. ஸோ ஜஸ்ட்டு இன்றைக்கி Epsom Salt இந்த செடிகளுக்கு கொடுக்குறேன். ஸோ 1/2 கிராம் தான் 1 லிட்டருக்கு, 2 லிட்டர் தண்ணிக்கு நான் வந்து 1 கிராம் தான் கொடுத்துருக்கேன். ஸோ Epsom Salt வந்து மேக்னீஷியம் சல்ஃபேட்டு செடிக்கு கொடுக்கும்போது செடியோட க்ரோத் நல்லாயிருக்கும். அந்த இலை நல்ல ஒரு க்ரீனிஷாக இருக்கும். குளோரோஃபில் ரெடி ஆகிறதுக்கு அந்த செடிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தாராளமாக கொடுக்கலாம். ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து நீங்கள் Epsom Salt கொடுக்கலாம். ஸோ சம்டைம்ஸ் ஸ்டார்டிங்கில் கூட கொடுக்கலாம் நம்ம. ஸோ அந்த ஹியூமிக்கும் ஃபங்கிசைடு ஊற வைக்கும்போது கூட Epsom Salt கொடுக்கலாம். பட் நான் கொடுக்குறதில்ல. ஸோ இந்த மாதிரி டைமில் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம் செடிகளுக்கு. அந்த மண் இதுக்கும் மீடியாவுக்கும் ஊற்றி விடலாம். ஸோ நிறைய பேர் Epsom Salt தொடர்ந்து செய்கிறீங்க, அது மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு 10 டேஸ் ஒன்ஸ் டைம் கொடுக்கணும். சின்ன சின்ன செடிகளுக்கு அது தாங்காது. நீங்கள் ஒரு 10 டேஸ் ஒன்ஸ் Epsom Salt இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா செடி வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்கும், நல்ல ஒரு அங்கே க்ரோத் இருக்கும், வளர்ச்சி நல்லா, அந்த இலையெல்லாம் நல்ல ஒரு கலர் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ சின்ன செடிகளுக்கு ஒரு 10 டேஸாவது நீங்கள் டைம் கொடுக்கணும். அவசர அவசரமாக Epsom Saltஐ ஸ்ப்ரே பண்ணக்கூடாது.
ஸோ இப்படி தான் நான் இந்த சின்ன சின்ன செடிகளெல்லாம் மெயின்டைன் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் ஓரளவுக்கு மாடி கொண்டு வந்துட்டேன். இனிமேல் நம்ம கேஎஸ்டியில் வாங்கின செடியெல்லாம் அடுத்தடுத்து நமக்கு வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் இன்னும் ஒரு மாதம் கழித்து தான் மாடிக்கு கொண்டு வருவேன். அதோட அப்டேட்டையும் என்னங்கிறத காட்டுறேன். ஸோ அப்படி இருந்த செடி தான் இப்படி இருக்குது. இதெல்லாம் போன வருஷம் வாங்கின செடி, நான் ஜான்வரியில் வாங்கின செடி. ஸோ இதுவும் அதே மாதிரி தான் வேற கழுவி வச்சது தான் ஒரு பன்னீர் ரோஸ் செடி. எவ்வளோ அழகாக பூ பூத்திருக்கு பாருங்கள். ஸோ கார்டனில் இந்த மாதிரி தான் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வந்தோம்னா அழகாக கொண்டு வந்துடலாம். நிறைய பேர் ஆசைப்படுறீங்க ரோஸ் கார்டன் வளர்க்கணுன்னு, தாராளமாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் அழகாக வளர்த்து கொண்டு வந்துடலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போனீங்கன்னா நீட்டாக கொண்டு வந்துடலாம். பாருங்கள், இது ரொம்ப நாள் பூக்காமல் இருந்த செடி இப்போ திடீர்னு நல்லா பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்குண்டான சீசன் வந்துருச்சு, அதனால பூ பூக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகு. Thank you friends.